ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு தொடரை பார்க்கலாம். ஸ்கூல் புக்கில் இருக்குது, நியூ புக்கு, பட்டு ஓல்டு புக்கில் இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த வட்டமே குரூப் ஃபோர் ரொம்ப வந்து என்ன கேட்டிருந்தாங்க, அட்வான்ஸாக கேட்டாங்க. ஸோ அவங்க அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க, நம்மளும் அப்டேட் ஆகணும். ரொம்ப மாறிட்டாங்க, நம்ம சொல்ல முடியாது இல்லையா, அவங்க எதுலலாம் எடுத்தாங்கன்னு நம்ம படிச்சு தான் ஆகணும். ஸோ நம்ம இதில் இருக்க வந்து எண்ணூற்றி பதினெட்டு க மரபு சொற்கள் இருக்குது, காலேருந்து அவு வரைக்கும். இதை ஒரு பார்ட் ரெண்டு பார்ட்டை வேணால் போட முடியுதான்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஆலேருந்து அவு வரைக்கும் ஒன்று இருக்குது, அதுவும் பார்க்கணும். அப்போ நாலு வீடியோ வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்க மறக்காமல் பார்த்துருங்க. ஏன்னா இது பார்த்துட்டாலே நம்ம வந்துட்டு ஸ்கூல் புக்கில் இப்போ இருக்க ரீசெண்டாக இருக்க புக்கில் இருக்கிறதும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக எழுதிடலாம். அது கம்மியாக தான் இருக்கும், அது வந்து ஒரு இரநூறு இரநூறு தான் இருக்கும். அது ஸ்கூல் புக்கில் இப்போ இருக்க புக்கில் ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ இதை நான் வந்து வரிசையாக கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க போகலாம். கட்கமிடுதல் அப்படின்னா கட்கட்டமிடுதல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல்னு அர்த்தம். கக்கல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீருன்னு அர்த்தம். கக்கல் கரிசல் அப்படின்னா கலங்கல் நீருன்னு அர்த்தம். கக்கலும் விக்கலும் அப்படின்னா கக்கல் விக்கல் அப்படின்னா கதிர் ஈன்றதும் ஈனாததும். இப்போ ஒரு கதிரை வந்து ஈன்றது ஈனாததை சாப்பிட்டோம்னா விக்கல் ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கக்கலும் விக்கலுமாய் அப்படின்னா கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. கக்க வைத்தல் அப்படின்னா நெருங்கி வாங்குதல் அப்படின்னு அர்த்தம். கக்க வைத்தல் அப்படின்னா நெருங்கி வாங்குதல்னு அர்த்தம். இப்போ யாருனாவது அம்மா அம்மா நம்ம கக் கக்குனோம் அப்படின்னா அம்மா வந்து பிடிப்பாங்க இல்லையா, அப்ப நெருங்கி வாங்குதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கு கரை இல்லாமை அப்படின்னா அளவின்மை அப்படின்னு அர்த்தம். கங்கு கரை இல்லாமை அப்படின்னா அளவின்மைன்னு அர்த்தம். அடுத்து கங்கணம் கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். இந்த இது வந்து பார்த்துக்கோங்க, செயலை அது வந்து லைன்னு இருக்கும், அந்த முன்ன இருக்க போட்டிருக்கிறது லாக்கு முன்ன சுழிச்சு விட்டுருக்காங்க இல்லையா, அது நையி. இதைத்தான் வந்து பெரியார் வந்து மாத்திருப்பாங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கணம் கட்டுதல் மாத்தி படிச்சுக்கோங்க. கங்கணம் கட்டுதல் ரொம்ப ஓல்டு புக்கு, ஸோ அதனால மாத்தி படிச்சுக்கோங்க. கங்கணம் கட்டுதல்னா நம்ம சொல்றோம், யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கங்கணம் கட்டிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கசகசத்தல் அப்படின்னு அர்த்தம். கசகசத்தல் அப்படின்னா நம்மளே சொல்லுவோம், யூஸ் பண்ணுவோம் அந்த வேர்டை. அதாவது வியர்த்தல், நல்லா வேகிறது, காத்தாடி இல்லாம இருந்துச்சு அப்படின்னா, ஃபேன் இல்லாம இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கசகசக்கும். அப்போ கசகசத்தல் அப்படின்னு அர்த்தம். கசக்கரணம் போடுதல் அப்படின்னா பெரும் முயற்சி செய்தல்னு அர்த்தம். கசக்கரணம் போடுதல் அப்படின்னா பெரும் முயற்சி செய்தல் அப்படின்னு அர்த்தம். கசா கூலம் அப்படின்னா என்னன்னா, கூலம்னாலே குப்பைன்னு அர்த்தம். அந்த கூலம் குண்டுலா வந்திருந்துச்சு அப்படின்னா அது பேர் வந்து என்னன்னா புல்லோட கூலம் அப்படின்னு அர்த்தம், காய்ந்த புல்லுன்னு அர்த்தம். இது வந்து கசா கூலம், இந்த கூலம் அப்படின்னாலே குப்பைன்னு அர்த்தம். அப்ப கசா கூலம்னா குப்பை, இது கேட்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கச்ச கட்டுதல் அல்லது கச்சை கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். கச்சை கட்டுதல்னா ஒரு செயலை முடிக்க விரி விரிந்து கட்டி நிற்றல் அப்படின்னு விரிந்து கட்டி நிறுத்தல். போனது என்ன பார்த்தோம் அப்படின்னா போனது என்ன பார்த்தோம்? கங்கணம் கட்டுதல்னா ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். இங்க வந்து கச்சங்கட்டுதல் அல்லது கச்சை கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க விரிந்து கட்டி நிற்றல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கச்சந்தி, கச்சந்தி அவிழ்த்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா கச்சந்தி அப்படின்னாலே பொய் மூட்டைன்னு அர்த்தம். சரியா? கச்சந்தி அப்படின்னா பொய் மூட்டைன்னு அர்த்தம். அவிழ்த்தல்னா அவிழ்த்தல்னா அர்த்தம். அடுத்து கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னு அர்த்தம். கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடும் மையமாக பேசுதல்னு அர்த்தம். கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடும் மையமாக பேசுதல், அதாவது கடுமையாக பேசுதல். அதான் கடும் மையம் தனியா இருக்கு, கடுமையாக பேசுதல்னு அர்த்தம். கடும் மையம் கிடையாது, சாரி, தனியா இருக்கனால ரீட் பண்ணிட்டேன். கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடுமையாக பேசுதல். அடுத்து கடன் கழித்தல் அப்படின்னா கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். அடுத்து கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா என்ன? கடுக்காய் அப்படின்னா ஒரு நொங்கு இருக்கு, இப்போ கடுக்காய் கொடுத்துட்டு இது நல்ல நொங்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அது சாப்பிடவே முடியாது இல்லையா? கடுக்காயின்றது கடி கடினமா இருக்கும், சாப்பிட முடியாது. அது சாப்பிட்டாலும் என்ன பண்ணுவோம், ஸ்டொமக் வலிக்கும். ஸோ அப்போ வந்து ஏமாத்தி வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா சேல்ஸ் பண்ணிடுவாங்க, வித்துருவாங்க. அப்போ கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல். அடுத்து கடை கட்டுதல் அப்படின்னா கடை கட்டுதல் அப்படின்னா காரியத்தை நிறுத்தி விடுதல் அல்லது கடையை முடித்தல். இப்ப வந்து என்ன கடை கட்டிட்டியா, கடை கட்டிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ப கடையை வந்து மூடுதல் அப்படின்னு அர்த்தம். கடையை கட்டுதல்னா கடையை மூடுதல் அல்லது காரியத்தை நிறுத்தி விட்டு செல்லு, இந்த காரியத்தை நீ ஸ்டாப் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லுவோம். அதான் கடையை கட்டிட்டு போன்னு சொல்லுவோம். கடை கட்டுதல்னா கடை கட்டினா காரியத்தை நிறுத்தி விடுதல் அல்லது கடையை மூடுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கடை கெடுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு கடை கடை நாலு வரும். ஃபர்ஸ்ட் கடை கட்டுதல்னா ஒரு காரியத்தை நிறுத்தி விட்டு ஸ்டாப் பண்ணிட்டு போறது. கடை கெடுதல், கெடுதல்னாலே ஒண்ணு கெட்டது, தீமை பண்றது, அப்ப மிக இழிவுபடுத்துறது, அப்ப இழிவடைதல்னு அர்த்தம். அடுத்து கடை தேறுதல் அப்படின்னா தேறுதல் அப்படின்னா ஈடேறுதல், ஒன்ன முயற்சி செய்யறது, முயற்சி செய்யறது, அப்போ ஈடேறுதல்னு அர்த்தம். இறுதி முடி ஈடேறுதல்னா இன்னும் நான் வந்து என்ன பண்ணுவேன், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஈடேறுதல் அப்படின்னு அர்த்தம். கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆஹ் பலர் முன் கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை செலுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஆற்றல், நூற்றல், நூற்றல்னு கொடுத்துருக்காங்க, ஆற்றல் அது. அதாவது கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன் தன் ஆற்றலை என்ன பண்ணணும், செலுத்துறது, கடை விரித்தல்னு அர்த்தம். அடுத்து கடுமுடுக்கு அப்படின்னா கேட்க வாய்ப்புகள் இருக்கு, விரைவு நடைன்னு அர்த்தம். கடுமுடுக்கு அப்படின்னா விரைவு நடை. கச்சி கட்டுதல் அப்படின்னா ஒன்றின் பொருட்டு முரணி நிற்றல் அப்படின்னா முரணின்னா முரண்பாடாக நிற்றல், ஒன்றன் பொருட்டு முரண்டி நிற்றல் அப்படின்னா கச்சி கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். கட்டளைக்கல் அப்படின்னா என்னன்னா உரைக்கல்னு அர்த்தம். இது திருக்குறள்ல வரும், கட்டளைக்கல்னு சொல்லிட்டு உரைக்கல் அப்படின்னு அர்த்தம். கட்டளைக்கல்னா உரைக்கல். அடுத்து கட்டி சுருட்டுதல் அப்படின்னு அர்த்தம். கட்டி சுருட்டுதல்னா பொருளை சுருட்டி கட்டுதல் தெரியும்ல, ஒரு இதை கட்டி சுருட்டணும்னா ஒரு பொருளை சுருட்டி சுருட்டி கட்டுறது அல்லது கடையை கட்டுதல் அப்படின்னு மீனிங் இருக்கு.
நெக்ஸ்ட் இந்த பக்கம் வாங்க. கட்ட கட்ட கட்டி அப்படின்னு அர்த்தம். கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை அல்லது விடாப்பிடி. கட்டா கட்டி அப்படின்னா கட்டா கட்டினா விடாத்தன்மை அல்லது விடாப்புடி. ஒண்ணு வந்து கட்டா கட்டினா விடாப்புடின்னு அர்த்தம். அடுத்து கட்டி வருது வருதல் அப்படின்னா கட்டி வருதல்னா ஊதியம் கூடி வருதல். கட்டி வருதல் அப்படின்னா தங்க கட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஊதியம் வந்து என்ன செய்யுது, கூடி வர்றதுன்னு அர்த்தம். அப்ப கட்டி வருதல் அப்படின்னா ஊதியம் கூடி வருதல். கட்டி விடுதல் அப்படின்னா பொய் பொய் செய்து பொய் செய்தி உண்டாக்குதல். நல்லா கட்டி விடுறமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ப பொய்யானதை சொல்றதா சொல்லுவோம் நம்ம. அப்ப பொய் செய்தி உண்டாக்குதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கட்டுக்கதை அப்படின்னாலே பொய்க்கதை. அடுத்து கட்டுக்கிடை அப்படின்னா நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கிடை அப்படின்னா கட்டுக்கிடையா அந்த இது கிடக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப நாள்பட்ட சரக்குன்னு அர்த்தம். அடுத்து கட்டுக்கோப்பு. கட்டுக்கோப்புனா புனைந்துரை மேற்கூரைன்னு அர்த்தம். கட்டுக்கோப்பு அப்படின்னா புணர்ந்துரைனா மேற்கூரையை வந்து கட்டுக்கோப்பா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கட்டுக்கோப்பானா நம்மளோட வீட்டோட கூரை கட்டுக்கோப்பா இருக்கும். இல்லாட்டி என்ன பண்ணும், கட்டுக்கோப்பா அது இல்லாட்டி நம்மளை வந்து என்ன பண்ணும், அது தள்ளி இருந்துச்சுன்னா நம்ம மேல மழைலாம் விழுந்துரும். அப்போ கூரை இல்லாம இல்லைன்னு நம்ம வீட்டுல இருக்க முடியுமா, முடியாது. அப்போ புனைந்துரை அப்படின்னா மேற்கூரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கட்டுக்காவலுமாதல் அப்படின்னு அர்த்தம். கட்டுங்காவலுமாதல்னா பெருங்காவல் காவலுடையதாதல், அதாவது கட்டுக்காவல் காவல் பண்றது, அப்ப பெருங்காவலுடையதாதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கட்டுடைதல் அப்படின்னா கட்டு உடைதல் அப்படி கட்டி விடுதல் அப்படின்னா விடுதல். கட்டுடைதல் அல்லது கட்டு விடுதல் அப்படின்னா உடல் தளர்தல். கட்டுடைதல் அல்லது கட்டு விடுதல் அப்படின்னா உடல் தளர்தல், தளர்தல் அப்படின்னு உடல் தளர்ந்து சோர்ந்து போறதை தான் என்ன சொல்றாங்க, கட்டு விட்டுருச்சு. அப்ப கட்டு விடுதல், கட்டு அடைதலை வந்து கட்டு அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. உடல் தளர்ந்து போறதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து கட்டுப்படி அப்படின்னா கட்டுப்படியா இருக்கிறது. அப்போ கட்டுப்படியா கட்டுப்படி ஆகலை எனக்குன்னு சொல்லுவோம்ல, எனக்கு இது வந்து கட்டுப்படி ஆகலைன்னா என்ன, ஒரு சிறிய ஊதியத்துடன் அமை ஒரு கொஞ்சமா சம்பளம் கொடுத்தாங்கன்னா எனக்கு இந்த அமௌண்ட் வந்து என்னல கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் பொருள் கேடில்லாமல் ஒரு சிறிய ஊதியத்துடன் அமைகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கட்டுமுட்டு அப்படின்னா அமைதி. கட்டுமுட்டு கப்புச்சுப்பு, கட்டுமுட்டா இருக்கிறது அப்படின்னா அமைதியா இருக்கிறது. அது வந்து உடன்கட்டு, உடன்கட்டி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் கட்டுமுட்டு அப்படின்னா. கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக சொல்றது. கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக சொல்லுதல், இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து கட்டை வீழ்த்தல். கட்டவிழ்த்தல் அப்படின்னா பொய் கூற தொடங்குதல். கட்டவிழ்த்தல் அங்கேயே பார்த்தோம்ல, அது மாதிரி கட்டவிழ்த்தல் அப்படின்னா பொய்யை கூற தொடங்குதல்னு அர்த்தம். கணக்கு வழக்கு அப்படின்னா முறைமை. கணக்கு வழக்கு என்ன அப்படின்னா முறைமை என்ன, அலுவல் அல்லது கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்றாங்க. கணக்கு வழக்கு அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கண் காட்டி விடுதல். கண் காட்டி விடுதல் அப்படின்னா சாடையாய் ஏவி விடுதல். கண் காட்டி விடுதல் அப்படின்னா சாடையாக ஏவி ஏவி விடுறது தான் கண் காட்டி விடுதல். இப்போ ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த இந்த படம் இருக்கு இல்லையா, வருத்தப்படாத வாலிப சங்கம், அதுல வந்துட்டு ஏவி விடுவாங்க இல்லையா, அதைத்தான் சொல்றாங்க. அந்த அந்த மொட்டை ராஜேந்திரன் ஐயா வந்துட்டு அவங்க சரத்குமாரா அவர் பேர் தெரியல, சாரி. அவங்க அப்பா மீஸ் வச்சிருப்பாங்க. அவரை வந்துட்டு ஏவி விடுவார் இல்லையா, அதான் கண் காட்டி விடுதல் அப்படின்னா சாடமாடையா ஏவி விடுறது, சாடமாடையா பேசுவார் இல்லையா, அப்ப சாடமாடையா ஏவி விடுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கண் கொள்ளா காட்சி அப்படின்னா வியக்கத்தக்க தோற்றம், அதாவது வியக்கத்தற்குரிய தோக்கம் தோற்றம், இது தெரியும் எல்லாத்துக்கும். அடுத்து கண்டதும் கடியதும் அப்படின்னா நல்லதும் தீயதும்னு அர்த்தம். கண்டதும் கடியதும் அப்படின்னா நல்லதும் தீயதும். அடுத்து கட்ட துண்டம் அப்படின்னா கண்ட கண்டதுண்டம், சாரி சாரி கண்டதுண்டம் அப்படின்னா கண்டதுண்டமா வெட்டுறது, அப்ப பல துண்டம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாய் அப்படின்னு அர்த்தம். கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாய், கண்டம்னாலே மிகுதி, அப்ப கண்ட மட்டும் அப்படின்னா மிகுதியாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டாலும் உண்டானும் அப்படின்னா கண்டானும் கண்டானும் உண்டானும் அப்படின்னா வீட்டு வீட்டு தட்டு முட்டுக்கள் அப்படின்னு அர்த்தம். வீட்டு தட்டு முட்டுக்களை தான் கண்டானும் உண்டானும் சொல்றாங்க. கண்டு கனையும் கண்டு காணும் கண்டு கனிமை காணிமை கண்டு காணிமை கண்டு காணிமை அப்படின்னா கண்டு காணிமை அப்படின்னா போதியதும் போதாதுமாய் கண்டு காணி காணிமை, எனக்கு கண்டும் காணலை அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்ப போதுமதும் போக போதியதும் போதாதுமகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கட்டு முதல் கட்டி முதல் அப்படின்னா கச்சி கண்டு முதல் அப்படின்னா அடித்து முதலான தானியம். கண்டு முதல் அப்படின்னா அடித்து முதலான தானியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஓகே, இது முடிக்கவே நாலு பார்ட் போடணும் போலயே. அடுத்து கண் இருதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண் இருதல் அப்படின்னா விழிப்பா இருத்தல். கண் இருத்தல் அப்படின்னா விழிப்பா இருத்தல் அல்லது அருமையா இருத்தல் அப்படின்னு அர்த்தம். அருமையா இருத்தல். கண்ணுக்கு கண்ணிதல் அப்படின்னா மிக பாராட்டப்படுதல். கண்ணுக்கு கண்ணிதல் அப்படின்னா மிக பாராட்டப்படுதல். அந்தரங்கமாயிருத்தல் அப்படின்னு அர்த்தம். அந்தரங்கமாய் இருத்தல் அல்லது மிக பாராட்டப்படுதல். கண்ணும் கருத்துமாய் அப்படின்னா முழு கவனிப்புடன் அப்படின்னு அர்த்தம். கண்ணும் கருத்துமாய் அப்படின்னா முழு கவனிப்புடன் அப்படின்னு அர்த்தம். கண் எடுத்து அப்படின்னா பார்த்து, கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா அருள் செய்தல். கண்ணெடுத்து பார்த்தல், அருள்னா இங்கே கருணை குறிக்கும். அப்ப கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா கருணையா செய்தல் அப்படின்னு அர்த்தம். கண்ணை கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண் சாடை காட்டுதல். அங்க பார்த்தோம் இல்லையா, அங்க வந்து நம்மளுக்கு என்ன பார்த்தோம், சாடையா பேசுறது பார்த்தோம். அதைத்தான் இங்க கொடுத்துருக்காங்க. கண்ணம் காட்டுதல் அப்படிங்க என்ன பார்த்தோம், சாடையா பேசுறதுக்கு கண் அவிழ்த்தலா. கண் காட்டி விடுதல். கண் காட்டி விடுதல் அப்படின்னா சாடையா பேசுறது, சாடையாய் பேசுறது. இங்க கண்ணா காட்டுதல் அப்படின்னா கண்ணா காட்டுதல் அப்படின்னா சி கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண் கண்ணுல சாடையா காட்டுறது அப்படின்னு அர்த்தம். சாடையா பேசுவாங்களே, கண்ணுலயே பேசுவாங்களே, அதான் கண்ணை காட்டுதல்னு அர்த்தம். சரி, கண்ணுதல் அப்படின்னா கண்ணுதல் அப்படின்னா இறங்குதல். கண்ணுதல் அப்படின்னா இறங்குதல், இரக்கம் கொள்ளுதல், மேற்பார்வை பார்த்தல் தான் கண்ணுதல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கண் கண்பிது கண் பிதுங்கல் அப்படின்னா கண் பிதுங்குறது. அப்போ மேலை மிக வே வேலை மிகுதியால் வருத்தமிடுதலா. கண் பிதுங்க நான் என்ன செஞ்சுட்டேன், வேலை செஞ்சுட்டேன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் என்ன சொல்றாங்க, வேலை மிகுதியால் வருத்தம் மிகுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கண் மூடித்தனம், கண் மூடித்தனமா இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப கவனம் இல்லாம இருக்காத, கவனமின்மைன்னு அர்த்தம். அடுத்து கண் வளர்த்தல் அப்படின்னா தூங்குதல்னு அர்த்தம். கண் வளர்த்தல் அப்படின்னா தூங்குதல், தூங்கும் போது கண் வளரும் போல, அப்ப கண் வளர்த்தல் அப்படின்னா தூங்குதல். கண் விழித்தல் அப்படின்னா சாக்கிரதை, கண் விழித்தல்னா ஜாக்கிரதையா இருக்கிறது, அப்ப ஜாக்கிரதை அப்படின்னு அர்த்தம். கதை கட்டுதல் அப்படின்னா பொய் செய்தி கிளம்புதல். கதை கட்டுதல்னா அங்கேயே பார்த்தோம், பொய் செய்தி கிளம்புதல். கதை பண்ணுதல் அப்படின்னா கதை பண்ணு பண்ணுதல் அப்படின்னா கட்டி பேசுதல் அப்படின்னு அர்த்தம். கதை பண்ணுதல் அப்படின்னா கட்டி பேசுதல் அப்படின்னு அர்த்தம். கதை வளர்த்தல் அப்படின்னா பேச்சை விரித்தல் அப்படின்னு அர்த்தம். கதை வளர்த்தல் அப்படின்னா பேச்சை விரித்தல் அப்படின்னு அர்த்தம். கத்தி முனையால் அப்படின்னா முனையாதல். கட்டி கத்தி முனை முனையாதல் அப்படின்னா மிக கண்டிப்பாக இருத்தல். கத்தி முனையாதல் அப்படின்னா மிக கண்டிப்பா இருத்தல் அப்படின்னு அர்த்தம். கந்தல் கூலம் அப்படின்னா தாறுமாறா இருக்கிறது, கந்தல் கோலமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்ப தாறுமாறு அப்படின்னு அர்த்தம். கம்பளி பேச்சு அப்படின்னா வீண் பேச்சு, கம்பளி பேச்சு பேசாத அப்படின்னு அர்த்தம். அப்ப கம்பளி பேச்சு அப்படின்னா வீண் பேச்சுன்னு அர்த்தமா. கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடி விடுதல் அல்லது விரைந்து செயல்படுதல் வரும். கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடி விடுதல் அல்லது விரைந்து செயல்படுதல் வரும். கயிறு கட்டி கயிறு கட்டி விடுதல் அல்லது கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் செய்தி உண்டாக்கி விடுதல் தான் கயிறு திரித்தல் அல்லது கயிறு கட்டி விடுதல், பொய் செய்தி உண்டாக்கி விடுதல். கரி பூசுதல் அப்படின்னா மானங்குலைத்தல் அப்படின்னு அர்த்தம். மானங்குலைதல், மானங்குலைத்தல் அப்படின்னா கரி பூசுதல். கரி பூசுவோம், மூஞ்சில கரி பூசுறேன்னு சொல்லுவாங்களா, அப்ப என்ன பண்ணணும், அவங்கள வந்து அவமானப்படுத்துறது தான். இப்போ வந்து ஒரு ஒரு செஸ் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னா அவன் தோத்துட்டான் அப்படின்னா அவன் மேல வந்து என்ன சொல்லுவான், வா உன் மேல கரியை பூசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அவனை வந்து அவனை வந்து அவமதிக்கிறது, அவமானப்படுத்துறது, அதைத்தான் மனங்குலைத்தல் அப்படின்னு அர்த்தம். மனங்குலைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. கரடு முரடு அப்படின்னா ஒழுங்கின்மையா இருக்கிறது. இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கரடு முரடு அப்படின்னா ஒழுங்கின்மை அப்படின்னு அர்த்தம். அடுத்து கரை ஏறுதல் அப்படின்னா உயர்வடைதல் அப்படின்னு அர்த்தம், இது தெரியும். அடுத்து ஈடேறுதல் அல்லது வளர்ச்சி, இதை என்ன சொல்றாங்க, கரை ஏறுதல்ல உயரமடைதல், ஈடேறுதல், வளர்க்கப்படுதல், வளர்க்கப்படுதல் அப்படின்னு அர்த்தம். வளர்ந்துட்டு போறது தான் கரை ஏறுறது. கரை கடத்தல் அப்படின்னா, கரை கடத்தல்னா எல்லை மீறுதல்னு அர்த்தம். கரை கடத்தல் அப்படின்னா எல்லையை மீறுறது. கரையை கடந்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லையை என்ன பண்ணிட்டோம், மீறிட்டோம். அப்ப எல்லையை மீறுதல் அப்படின்னு அர்த்தம். கருக்கழித்தல் அப்படின்னா புது குலை புதுமை குலைத்தல் அப்படின்னு அர்த்தம். கருக்கழித்தல் அப்படின்னா புதுமை குலைத்தல். கூர் மழுங்குதல் அப்படின்னு அர்த்தம். கூர் மழுங்குதல் அப்படின்னு அர்த்தம். கருக்கலைத்தல்னா புதுமை குலைத்தல் அல்லது கூர் மழுங்குதல் அப்படின்னு அர்த்தம். கரு உறுதல் அப்படின்னா நீர் மூல நீர் மூலமாக்குதல், சி நிர்மூலமாக்குதல். நிர்மூலமாக்குனா உருவாக்குறது. அப்போ கரு உறுதல் அப்படின்னா நிர்மூலமாக்குதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கரை. மொத்தம் இருபத்தி ஏழு பேஜ், இருபத்தி ஒரு பேஜ் இருக்கு கா வரிசையிலேயே. சாரி, காலை இருந்து அவ் வரைக்கும் இப்போ பார்த்துடலாமா? இல்லை கார்லேருந்து அவ் வரைக்கும் இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் மிச்சது வி வா அத்த மெல்லின வரிசையிலையும் இடையில வரிசையிலையும் அப்புறம் பார்க்கலாம். மொத்தம் இருபத்தோரு பக்கம் பார்க்க முடியாது. கரை கண்டு கண்டவன் அப்படின்னா கரையை கண்டுட்டான் அப்படின்னா நன்கு பழகி அறிந்தவன். கரை கண்டவன், அவன் வந்து கரையை கண்டவன் சொல்லுவான். அப்ப நன்கு பழகுனவங்க, நன்கு பழகி அறிந்தவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கரைத்து குடித்தல் அப்படின்னா கரைச்சு குடிக்கிறது, அதான் மு முற்ற கற்றி கற்றிச்சல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. க முற்ற முற்ற கற்றத்த கற்றறிதல். முற்ற கற்றறிதல்னா கரைச்சு குடிக்கிறது, எல்லாத்தையும் அறிஞ்சு இருக்கிறது. அப்ப முற்ற கற்றறிதல் அப்படின்னா கரைத்து குடித்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கரைத்தலைப்பாடம் அப்படின்னா, கரைத்தலைப்பாடம்னா கடைத்தலைப்பாடம், கரை தலைப்பாடம் அல்லது கடைத்தலைப்பாடம் அப்படின்னா தலைகீழான பாடம் பணுகை. கரை தடுப்பா தலைப்பாடம்னா தலைகீழாக பாடம் படிக்கிறது பணுகைன்னு கொடுத்துருக்காங்க. கரைப்படுதல் அப்படின்னா கரை சேர்தல் அல்லது உயர்வடைதல் அல்லது சேர வேண்டிய இட இடஞ்சேர்தல் அப்படின்னு கே சேர வேண்டிய இடத்துக்கு போனோம்னா அது என்ன அப்படின்னா கரைப்படுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரை புரளுதல் அப்படின்னா மிகுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரை புரளுதல் அப்படின்னா மிகுதல் அப்படின்னு அர்த்தம். கலகலப்பு அப்படின்னா ஒளிக்கை அப்படின்னு அர்த்தம். ஒளிகை அல்லது கலந்து பழகுகை அல்லது உற்சாகம் உடைமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலகலப்பு அப்படின்னா ஒளிக்கை அல்லது கலந்து பழகுகை அல்லது உற்சாகம் உடைமை. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இல்லாத பொ இல்லாத அதாவது கல்லில் நார் உரித்தல்னா இயலாத செயல்னு வரும் நியூ புக்ல. இங்க இல்லாத பொருளை பெற முயலுதல், இல்லாத இயலாத செயல். அப்போ இல் இல்லாத பொருளை பெற முயலுதல் என்னது? கல்லில் நார் உரைத்தல் அப்படின்னு அர்த்தம். கவைக்கு க கவைக்கு தவாத அப்படின்னு அர்த்தம். பயனற்ற. கவைக்கு தவாத அப்படின்னா பயனற்ற. கழித்து கட்டுதல் அப்படின்னா இகழ்ந்து இகழ்ந்து ஒதுக்குதல். கழிச்சு கட்டுறதுன்னா அது வேண்டான்னு சொல்லி ஒதுக்குறது, இகழ்ந்து ஒதுக்குதல் அல்லது போக்கு சொல்லி நெகிழ விடுதல், போக்கு சொல்லி நெகிழ விடுதல். கழுத்தறுத்தல் அப்படின்னா பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல். நம்மளை வந்து கழுத்தறுக்குறாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, பெருந்துன்பத்திற்கு உள்ளாக்குதல்.
கழுத்தி கட்டுதல் அப்படின்னா கழுத்திற்கட்டுதல் அப்படின்னா வற்புறும் வற்புறுத்தி வற்புறுத்தி பொறுப்பாளி அளித்தல், பொறுப்பாளி ஆக்குதல். வற்புறுத்தி ஒரு இதை வந்து பொறுப்பாளி ஆக்குறதா கழுத்திற்கு கட்டுதல், கழுத்திற்கட்டுதல் அப்படி அவன் கழுத்துல கட்டிட்டான்ப்பா அப்படின்னா வற்புறுத்தி அவனை வந்து ஒரு பொறுப்பாளி ஆக்குறதுதான் கழுத்திற்கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். கழுத்துக்கு கொடுத்தல், கழுத்து கொடுத்தல் அப்படின்னா தன் வருத்தம் பாராமல் பிறர் காரியத்தை தன் ஏற்று நிற்றல். வாழ்க்கைப்படுதல் அப்படின்னா கழுத்து கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். கழுத்து கொடுத்தல் தானா கழுத்தை போய் கொடுக்கறதுன்னு நினைக்கிறேன். அடுத்து களை வாங்குதல் அப்படின்னா களை வாங்குதல் அழகுரைத்தல் அப்படின்னு அர்த்தம். களை வாங்குதல், களை இந்த லை அப்படின்னா களை செடி கொடுக்கும், இன்னொன்று பொழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். முகப்பொழிப்பு அப்படின்னா அழகு, அழகு களை வாங்குதல் அப்படின்னா அழகு குறைதல், களை வாங்குதல் அப்படின்னா அழகு குறைதல். களை ஏ களை களை வாங்குதல்னா அழகு குறைதல், ஞாபகம் வச்சுக்கோங்க. முகப்பொலிவு. அடுத்து கல்லேடு விடுதல், கல்லேடு விடுதல் அப்படின்னா அரைகுறையாக வேலை செய்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்லேடு விடுதல் அப்படின்னா அரைக்குறையாக வேலை செய்யறதுதான் கல்லேடு விடுதல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கரந்த மேனியாய் அப்படின்னா கரந்த மேனியாய் அப்படின்னா வேறு கலப்பின்றி சுத்தமாக. கரந்த மேனியாய் என வேறு எந்த கலப்பு இல்லாம சுத்தமா இருக்கிற நீரை தான் கரந்த மேனியாய். மேனினா மேலாப்புல இருக்கிறது உடல். அடுத்து கற் கற்போடுதல், கற்போடுதல் அப்படின்னா காரியத்தை கெடுத்தல். கற்போடுதல்னா காரியத்தை கெடுக்கிறது. கண்ணங்கரிய, கண்ணங்கரியமா இருக்கிறது அப்ப மிக கருமையாக. கண்ணங்கரிய அப்படின்னா கண்ணங்கருப்பா இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ மிக கருமையாக அப்படின்னு அர்த்தம். காக்கான் போக்கான் அப்படின்னா காக்கான் போக்கான்னா ஊர் பெயர் தெரியாதவன் அர்த்தம். காக்கான் போக்கான் அப்படின்னா ஊர் பெயர் தெரியாதவன். காட்டி கொடுத்தல் அப்படின்னா கற்று கொடுதல் கொடுத்தல். காட்டி கொடுத்தல் அப்படின்னா கற்று கொடுத்தல் அல்லது தன் பக்கத்தானை எதி எதிரியின் பயமாக்குதல். தன் பக்கத்துல இருக்கவன எதிரிட்ட காட்டி கொடுக்கறதுன்னு சொல்லுவோம் இல்லையா. அடுத்து கற்றுக் கொடுத்தல் தான் காட்டி கொடுத்தல். அடுத்து காதரை கூதரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒழுக்கங்கெட்டவள் அப்படின்னு காதரை கூதரை அப்படின்னா ஒழுக்கங்கெட்டவளை என்ன சொல்றாங்க, காதரை கூதரை அப்படின்னு சொல்றாங்க. காது குத்துதல் அப்படின்னா வஞ்சித்தல். எனக்கு காது குத்தாத அப்படின்னா பகைமை, வஞ்சுன்னா வஞ்சித்தல், காது குத்துதல்னா வஞ்சித்தல். காரிய பைத்தியன் அப்படின்னா காரிய பைத்தியன்னா பயன் கருதி பித்தன் போல் நடமா நடப்படுது. காது குத்துதல் அப்படின்னா வஞ்சித்தல், காது குத்துதல் அப்படின்னா வஞ்சித்தல், காது குத்துதல்னா வஞ்சித்தல். காரிய பைத்தியன் அப்படின்னா பயன் கருதி பித்தன் போல நடப்படுதல், பயன் கருதி பித்தன் போல நடப்படுதல். காலங்கட்டவள், காலங்கட்டவர் அப்படின்னா வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர். காலங்கட்டவர் அப்படின்னா காலங்கட்டவர் அப்படின்னா வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர்.
காலமல்லா காலம் அப்படின்னா அக அக்காலம். காலமல்லா காலம்னா அக்காலம்னு அர்த்தம். காலமல்லா காலம்னா காலம்னா காலத்தை குறிக்கிறது, அக்காலம்னா காலம் இல்லாததை குறிக்கிறது. அதைத்தான் கொடுத்துருக்காங்க. நம்ம எதிர்ச்சொல்ல படிச்சிருக்கோம். காலம்னா எதிர்ச்சொல்லுக்கு என்ன படிச்சிருக்கோம்? அக்காலம், அக்கா அக்காலம் படிச்சிருக்கோம். அதைத்தான் சொல்றாங்க. காலம் அல்லாத காலத்தை தான் என்ன சொல்றாங்க? அக்காலம்னு சொல்றாங்க. காலில் விழுதல் அப்படின்னா மன்னிப்பு கேட்கறது. காலோடி கையோடி அப்படின்னா காலோடி கையோடினா தொழிலற்று தொழிலற்று திரிபவன் தான் காலோடி கையோடி, கையோடி அப்படின்னு அர்த்தம். அடுத்து காரு பாரு அப்படின்னா கவனிப்பு. காரு பாரு அப்படின்னா கவனிப்பா இருக்கிறது. காரு பாருன்னா கவனிப்பு. காற்று பறத்தல் அப்படின்னா விரைவு, சுறுசுறுப்பு. காற்று பறத்தல் அப்படின்னா விரைவா செய்யறது, சுறுசுறுப்பா இருக்கிறது, காற்றில் பறத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கீடு கிடக கிடாய்த்தல். கீடு கிடாய்த்தல் அப்படின்னா நடு நடுங்குதல். கீடு கிடாய்த்தல் அப்படின்னா நடு நடுங்குதல். கிடுகிடுத்தல் அப்படின்னா பல்லோடு பல் கொடுத்தல். பல்லோடு பல் கொடுத்தல்னா கிடுகிடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம இந்த பல்ல பல்ல கடிப்போம் இல்லையா, அது பேர் வந்து கிடுகிடுத்தல் அப்படியா. அடுத்து கிடைச்சரக்கு. கிடைச்சரக்கு அப்படின்னா நாட்பட்ட சரக்கை தான் கிடைச்சரக்கு அல்லது கடைச்சரக்கு, அங்கேயும் பார்த்தோம். அடுத்து கிட்ட முட்டை அப்படின்னா ஏறக்குறைய. கிட்ட முட்டை அப்படின்னா ஏறக்குறைய. கிளப்பி விடுதல் அப்படின்னா தூண்டி விட்டுதல். கிளப்பி விடுதல், நல்லா கிளப்பி விடுறீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ப தூண்டி விடுதல் அல்லது நீக்குதல். கிளப்பி விடுதல்னா இன்னொன்னு என்னதுன்னா நீக்குதல். கிள்ளி காட்டுதல் அப்படின்னா குறித்து காட்டுதல். ஒன்னதை கிள்ளி காட்டுறோம் அப்படின்னா அதை வந்து என்ன சொல்றோம்? குறிச்சு காட்டுறது. அதாவது நம்ம ஒரு ஒருத்தவங்ககிட்ட ஒண்ணு சொன்னோம்னா அவங்க புரியல, திரும்பி இதை கிள்ளி அந்த அருக்குல அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ப கிள்ளி காட்டுதல் அப்படின்னா அதை குறித்து காட்டுதல் அப்படின்னு அர்த்தம். குறிப்பு காட்டுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கிள்ளி கீரை, கீரை கிள்ளி கீரை மிகவும் எளியது. கிள்ளு கீரை அப்படின்னா என்னது? மிகவும் எளியது. கிள்ளும் கிளம் கிளியுமாய், கிள்ளும் கிளியுமாய் பயனற்ற தாய். கிள்ளும் கிளியுமாய் அப்படின்னா பயனற்ற தாய். கிறுகிறுத்தல் அப்படின்னா மயக்கமாதல். கிறுகிறுத்தல் அப்படின்னா மயக்கமாதல். தடுமாறுதல் அப்படின்னா தடுமாறுதல். கிறுகிறுத்தல்னா தடுமாறி கிறுகிறுன்னு விழுகிறது, மயக்கமாகிறது. கீழ் கீழாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சந்து சந்தாய். கீழ் கீழாய் அப்படின்னா சந்து சந்தாய். கீழ் நோக்குதல் அப்படின்னா தாழ்ந்த நி தாழ்ந்த நிலைக்கு போதல். தாழ்ந்த நிலைக்கு போதல்னா கீழ் நோக்குதல். அடுத்து குடி குடிமுழுகி போதல். குடி முழுகி போதல் முற்றும் அழிந்து போகிறதான் குடி முழுங்கி போதல். குறுகுறுப்பு அப்படின்னா பரபரப்பு. குட்டிச்சுவர் அப்படின்னா பழுத்து. பால்மனை பால் மனை. குட்டிச்சுவர் அப்படின்னா பழுத்து அல்லது பால்மனை. குன் குண்டக்க மண்டக்கம் அப்படின்னா சுருண்டு சுருண்டு கிடக்கும் நிலை அப்படின்னா குண்டக்க மண்டக்க. சுருண்டு கிட கிடக்கும் நிலை அப்படின்னா குண்டக்க மண்டக்க. குண்டக்க மண்டக்க. குட்டிச்சுவர்னா பழுது அல்லது பால்மனை. Thank you friends. இதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.